தமிழ் யூடியூப் நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். இன்றைக்கு காணொளியில் நாம் பார்க்க போகிறது மாணிக்கவாசக பெருமான் அருளி செய்த எட்டாம் திருமுறையில் அமைந்துள்ள திருவாசகத்தின் ஒரு பகுதியாக இருக்கிற kulapathu என்கிற பதிகத்தை தான் நாம் பார்க்க போகிறோம். இது திருச்சிற்றம்பலம் சிதம்பரம் என்று அழைக்கப்படுகின்ற தில்லையிலே பாடப்பட்டது. மாணிக்கவாசக பெருமான் இதில் அனுபவம் இடையீடு படாமை என்கிற கருத்துல இந்த பத்து பாடல்களையும் பாடினார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இப்போ இந்த பாட்டை நம்ம பொருளோடு பார்க்கலாம். முதலாவது பாடல். ஓடும் கவந்தியுமே உறவென்றிட்டு உள்கசிந்து தேடும் பொருளும் சிவன் கழலே என தெளிந்து கூடும் உயிரும் குமண்டையிட குனித்து அடியேன் ஆடும் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. இது முதல் பாட்டு. இதில் ஓடும் கவந்தியுமே, ஓடுனா திருவோடு, கவந்திங்கிறது கோவணம். அந்த திருவோடும் கோவணமும் அந்த இரண்டு மட்டும்தான் உறவென்றிண்டு உறவு அப்படின்னு மீத எல்லாவற்றையும் துறந்தாச்சு. துறவு மனப்பான்மையில அத்தனையும் துறந்த பிறகு இந்த இரண்டு மட்டும்தான் உறவு அப்படிங்கிறாரு. உறவென்று இட்டு உள் கசிந்து, மனத்திலே கசிந்து, தேடும் பொருளும் சிவன் கழலே என தெளிந்து, தான் தேடுகின்ற பொருளும் சிவனுடைய பாதங்களே அப்படிங்கிறத தெளிந்து உணர்ந்து, கூடும் உயிரும் குமண்டையிட, கூடு என்பது உடல், உயிர், உடலும் உயிரும் குமண்டையிட அப்படின்னா, குமண்டை என்றால் அது ஒரு விதமான மகிழ்ச்சி கூத்து, சந்தோஷத்தில் கழித்து ஆடுவது. அதை குனித்து அடியேன், குனித்து என்றால் வளைந்து நெளிந்து ஆடுவதை குறிக்குது. அடியேன் அப்படிங்கிறது தன்னை சிவனடியார்களை மொத்தமாக தன்னை குறிக்கிறார் இங்க. ஆடும் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே, ஆடுகின்ற விளங்குகின்ற தில்லை அம்பலத்திலே. குலாத்தில்லை என்ப குலா என்பதற்கு இரண்டு பொருள் வருது. ஒன்று வந்து கழித்து மகிழ்ந்து அப்படிங்கிற பொருளும், இன்னொன்று விளங்குகின்ற அப்படிங்கிற பொருளும். இங்கே விளங்குகின்ற தில்லை அம்பலத்து ஆண்டவனின் அடிகளை, திருவடிகளை நான் பற்றி கொண்டேன் அல்லவா அதனால் அப்படின்ட்டு அவர் சொல்றாரு. இந்த பகுதியானது ஆடும் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே அப்படின்னு இறைவன் திருவடியை பெற்றவருக்கு அவனுடைய திருவடிகளே எல்லா பொருளுமாகும், மற்ற எல்லாவற்றையும் துறந்து விடுகிறார்கள். அது ஓடும் கவந்தியும் மட்டுமே அவர்களுடைய உறவு என்று அத்தனையையும் துறந்து விடுகிறார்கள். இறைவனுடைய திருவடியை மட்டுமே அவர்கள் பற்றி கொண்டார்கள் அப்படிங்கிறது இந்த பாட்டுடைய பொருள். இரண்டாவது பாடலை நாம பார்க்கலாம்.
துடியேர் இடுகிடை தூய்மொழியார் தோள் நசையால் செடியேறு தீமைகள் எத்தனையும் செய்திடினும் முடியேன் பிறவேன் எனை தன் தாள் முயங்குவித்த அடியேன் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. இங்கே பாட்டுக்கு பொருள் பார்க்கலாம். துடியேர் இடுகிடை அப்படின்னா உடுக்கை போன்ற சிறிய இடையை உடைய பெண்கள். தூய்மொழியார் அப்படிங்கிறது இங்கே தூய மொழி அப்படிங்கிறது என்ன சொல்கிறோன்னா இனிய மொழிகளை பேசுகின்ற பெண்கள். அவர்களுடைய தோள் நசையால் அவர்களின் தோள்களின் மீது விருப்பப்பட்டு அதன் காரணமாக செடியேறு தீமைகள் எத்தனையும் செய்திடனும். துன்பத்தை தருகின்ற செடியேறு தீமைகள்னா துன்பத்தை தருகின்ற தீமைகள் எத்தனையும் செய்திடணும். எவ்வளவு வேண்டுமானாலும் நான் செய்தாலும் நான் முடியேன், நான் இறக்க மாட்டேன். பிறவேன், அதனால திரும்பவும் பிறக்க மாட்டேன். என்னை தன் தாழ் முயங்குவித்த, என்னை தன்னுடைய தன் தாழ் அப்படின்னா தன்னுடைய திருவடிகளிலே முயங்குவித்த அப்படின்னா சேரச் செய்த, கூடும்படியாக செய்த அப்படின்னு பொருள். திருவடிகளிலே கூடும்படியாக செய்த குலாத்தில்லை ஆண்டானை, குலவுகின்ற அதாவது விளங்குகின்ற தில்லை ஆண்டவனின் பாதங்களை அடியேன் கொண்டன்றே அப்படின்னா நான் பற்றி கொண்டேன் அல்லவா, அதனால் எனக்கு பிறப்பும் இல்லை இறப்பும் இல்லை. நான் எவ்வளவு தீமைகள் செய்த போதிலும் அதையெல்லாம் உணர்ந்து அவனுடைய தாள்களை நான் பற்றி கொண்டேன் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து மூன்றாவது பாடலை நாம பார்க்கலாம். என்புள் உருக்கி இருவினையை ஈடழித்து துன்பங்களைந்து துவந்துவங்கள் தூய்மை செய்து முன்புள்ளவற்றை முழுதழிய உள்புகுந்த அன்பின் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. என்பு உள்ளுருக்கி, இறைவனுடைய பாதங்களை பற்றி கொண்டு அவன் மீது கொண்ட பக்தியின் காரணமாக உடல் எல்லாமே உருகுகின்றது. அதாவது உருகுகின்றது அப்படின்னா நெகிழ்ந்து போகின்றது, கண்கள் கசிகின்றது. அதனால எலும்பு வரை, என்பு உள்ளுருக்கி எலும்பு வரை உருகுகின்றதாம். என்பு உள் உருக்கி இருவினையை ஈடழித்து. இங்கே இருவினை அப்படின்னா தமிழில் பொருள் பார்க்கும் பொழுது இரு என்பதற்கு பெரு அப்படின்னு ஒரு அர்த்தம். அதனால பெரிய தீவினை அப்படிங்கிற பொருளை நம்ம சொன்னாலும் சைவ சித்தாந்தம் சொல்லுவது என்னன்னா இருவினை அப்படிங்கிறது சஞ்சித்த கர்மா பிராரப்த கர்மா அப்படின்னு சொல்கிறாங்க. சஞ்சித்த கர்மா என்பது போன பிறவியில் செய்த பாவங்களும் பிராரப்த இந்த பிறவியிலே செய்து கொண்டிருக்கின்றவை. எதிர்காலத்தில் செய்கிறதுனா அது ஆகாமியம் அப்படின்னு சொல்லப்படும். ஆனால் இந்த பிறவியில எல்லாத்தையுமே அழித்து விட்டால் எதிர்கால வினை வருவதற்கான பிறவி வராது அப்படிங்கிறது சைவ சித்தாந்தம். அதனால் அந்த இரு வினையை ஈடழித்து அவற்றின் ஆற்றலை அழித்து, இரண்டு வினைகளின் ஆற்றலையும் அழித்து துன்பம் களைந்து, துன்பத்தை எல்லாம் களைந்து துவந்துவங்கள் தூய்மை செய்து. இங்கே துவந்துவங்கள் அப்படின்னா பொருள் என்னன்னா, ஒரு கொச்சையாக நம்ம கொலோக்கியல் லாங்குவேஜில் என்ன சொல்லுவோம்னா துவந்தம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவோம், அதைத்தான் இவர் துவந்துவங்கள் அப்படின்னு. துவந்தம் அப்படின்னா பற்று, தொடர்பு, இந்த உலகத்தில் உள்ள பிற எல்லா பொருட்களின் மீதும் உள்ளாகின்ற பற்று. அந்த துவந்துவங்கள் தூய்மை செய்து அப்படின்னா அவற்றை அழித்து அப்படின்னு பொருள். முன்புள்ளவற்றை, இதேதான் முன்பு செய்த தீவினைகளை முழுதழிய முழுவதுமாக அழியும்படியாகச் செய்து உள்புகுந்த என் மனதின் உள்ளே புகுந்த அன்பின் குலாத்தில்லை அன்புடைய அன்பு நிறைந்த குலாத்தில்லை ஆண்டானை. குலாத்தில்லை அப்படின்னு சொல்லும்போது விளங்குகின்ற தில்லை ஆண்டவனின் பாதங்களை நான் பற்றி கொண்டேன் அல்லவா, கொண்டன்றே அப்படின்னு சொல்றாரு. அடுத்த பாடலை நாம பார்க்கலாம். இங்கே இறைவனின் பாதங்களை பற்றி கொண்டவர்களுக்கு இருவினையும் தொடராது. போன பிறவியின் பாவங்களும் அடுத்த இந்த பிறவியில் செய்து கொண்டிருக்கின்ற பாவங்களையும் அவன் அழித்து விடுவான் அப்படிங்கிற கருத்து தான் இதில் வருது. அடுத்த பாடலை நாம பார்க்கலாம். நான்காவது பாடல். குறியும் நெறியும் குணமும் இலார் குழாங்கள் தமை பிரியும் மனத்தார் பிரிவறிய பெற்றியனை செறியும் கருத்தில் உருத்து அமுதான் சிவபதத்தை அறியும் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. உடைய பொருள் குறியும் அப்படின்னா குறிக்கோள். இந்த குறிக்கோள் என்னன்னா, இந்த பிறவியின் குறிக்கோள்னா இறைவனுடைய திருவருளை பெறுவது தான் அதோடைய குறிக்கோள். அந்த குறியும் கிடையாதான். நெறி, அதற்கு போகின்ற வழியும் தெரியாது. குணமும் இல்லார், அப்படிப்பட்ட நல்ல குணங்களும் இல்லாத குழாங்கள் தமை அப்படின்னா கூட்டங்கள். சில கூட்டங்களுக்கு கடவுளை அடைகிற வழியும் தெரியாது, குறிக்கோளும் கிடையாது, நல்ல குணமும் கிடையாது. அப்படிப்பட்ட கூட்டங்களை பிரியும் மனத்தார், அதோட சேர மாட்டாங்களாம் சிவனடியார்கள். சிவன் மீது அன்பு கொண்டவர்கள் அதிலிருந்து பிரிந்து வந்து விடுவாங்க. பிரியும் மனத்தார் பிரிவறிய பெற்றியனை, ஆனால் அவங்களால பிரிய முடியாத ஒரு பொருள் இருக்கிறது, அதுதான் இறைவன். பிரிவறிய பெற்றியனை, பிரிய முடியாத தன்மையுள்ள இறைவனை செறியும் கருத்தில் உறுத்த அப்படின்ற பொருள் என்னன்னா, மனதிலே அன்பு கொண்டு உள்ளத்திலே உருக்கொண்ட அமுதமாக இறைவன் விளங்குகின்றான். அதனால அன் செறியும் கருத்தில் உறுத்த, அப்படி உருக்கொண்டு மனதிலே அன்பு கொண்டு அன்பே உருவமாக விளங்குகின்ற இறைவன் அமுதான் சிவபதத்தை அப்படின்னா அமுதம் போன்ற சிவனின் பதம் என்பது பாதம், சிவனின் பாதத்தை அறியும் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே, அறிந்து கொண்டு விளங்குகின்ற தில்லை அம்பலத்திலே ஆடுகின்ற இறைவனின் சிவபெருமானின் பாதங்களை நான் பற்றி கொண்டேன் அல்லவா. அதனால் அவனை மனதிலே கொண்டால், இறைவனை நம்முடைய மனதிலே உருக்கொள்ளும்படியாக செய்து கொண்டால் விளங்கி தோன்றுவான் இறைவன் அப்படின்னு அடுத்த ஐந்தாவது பாட்டை நம்ம பார்க்கலாம். பேரும் குணமும் பிணிப்புறும் இப்பிறவிதனை தூரும் பரிசு துரிசரித்து தொண்டரெல்லாம் சேரும் வகையால் சிவன் கருணை தேன் பருகி ஆறும் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. இந்த பாட்டுடைய பொருள் என்னன்னா, பேரும் குணமும் பிணிப்புறும். பேர் அப்படிங்கிறது நாமம், குணம் என்பது ஒவ்வொருவருக்கும் உள்ள தனிப்பட்ட குணத்தை குறிக்குது. இங்கே ஒரு குழந்தை பிறந்த உடனே அதற்கு பெயர் கிடையாது, பின்னால் தான் வைக்கப்படுகிறது. அதற்கென்று தனியான ஒரு குணமும் கிடையாது. இந்த இரண்டும் சேர்ந்து அந்த உயிரை, அந்த பிறவியை சங்கிலி போல் பிணைத்து விடுகின்றது. அவனுடைய பெயர் அவனோடு ஒட்டிக்கொள்கிறது, பெயரும் குணமும். அப்படி பிணிப்புறும் இப்பிறவிதனை, பிணிக்கக்கூடிய தலைகளாக அவை கடைசி வரைக்கும் பிணித்து கொண்டிருக்குமா. இந்த பிறவிதனை தூரும் பரிசு, அளிக்கக்கூடிய பரிசு என்பது இங்கே மெய்ப்பொருள். தூரும் பரிசு, அப்படி அழிக்கும்படியாக துரிசறுத்து அப்படின்னா குற்றங்களை களைந்து தொண்டரெல்லாம் சேரும் வகையால், சிவனின் அடியவர்கள் எல்லாம் சேரும் வகையால் சிவன் கருணை தேன் பருகி, சிவபெருமானின் கருணையாகிய தேனை பருகி ஆறும் குலாத்தில்லை, ஆறும் நிறைவடைவது, ஆறும் என்றால் நிறைவடைவது, இறைவனின் கருணை தேன் பருகினால் நிறைவூறுகிறது மனம். ஆறும் அப்படி குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே, விளங்குகின்ற தில்லை அம்பலத்திலே ஆடுகின்ற சிவபெருமானின் பாதங்களை நான் பற்றி கொண்டேன் அல்லவா அதனால் அப்படிங்கிறாரு அவரு. இந்த நாமமும் குணமும் உள்ள இந்த பிறவியிலிருந்து நீங்குவதற்கு அவனுடைய பாதங்களை பற்றி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறாரு. திரு திருவடி பற்றுவர் பாவம் நீங்கி உய்வர், பாசங்களாகிய கட்டுக்களும் இருக்காது. அடுத்த பாடல், ஆறாவது பாடலை பார்க்கலாம். கொம்பில் அரும்பாய் குவிமலராய் காயாகி வம்பு பழுத்துடலம் மாண்டிங்கன் போகாமே நம்புமென் சிந்தை நணுகும் வண்ணம் நான் அணுகும் அம்பொன் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. பாட்டுடைய பொருள், கொம்பில் அரும்பாய், அரும்பு என்பது கொம்பில் கிளையில அரும்பு போல தோன்றுவது, தோன்றி குவி மலராய், அது குவிந்து மலராக மாறுகின்றது. பின்னர் காயாகி வம்பு பழுத்துடலம் மாண்டு பழுத்து, அதே போல இந்த உடலும் எப்படி கொம்பில் அரும்பாய் குவிமலராய் காயாகி கனியாகிறதோ அதே போல இந்த உடலும் வீணே பழுத்து மாண்டு இங்கன் போகாமே, மாண்டு போகாமல் நம்புமென் சிந்தை நணுகும், அதற்கு முன்னாலே அவனை நினைக்கின்ற அவனை நம்புகின்ற என்னுடைய மனம் நணுகும் வண்ணம், அவனை அடையும் வண்ணம் நான் அணுகும், நான் அவனை அடைந்து அம்பொன் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. அம்பொன் என்பது இங்கே தில்லை அம்பலத்திலே பொன்னம்பலம் என்று ஒரு பெயர் உண்டு. பொன்னாலாகிய கூரை வேயப்பட்டது இறைவனின் கருவறை, அதனால் இதை அம்பொன் குலாத்தில்லை அப்படின்னு சொல்றாங்க. விளங்குகின்ற தில்லை ஆண்டவனின் திருவடிகளை நான் பற்றி கொண்டேன் அல்லவா அப்படிங்கிறாரு. அதனால இந்த உடல் அழிவதற்கு முன்னால் அவனை நினைக்கும் பேறு பெறுவது வேண்டும் அப்படிங்கிறாரு.
அடுத்த பாடலை நாம பார்க்கலாம். ஏழாவது பாடல். மதிக்கும் திரளுடைய வல்லரக்கன் தோள் நெறிய மிதிக்கும் திருவடி என் தலைமேல் வீற்றிருப்ப கதிக்கும் பசுபாசம் ஒன்றுமிலோம் என கழித்து இங்கு அதிர்க்கும் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. பொருளை பார்க்கலாம். மதிக்கும் திரளுடைய, திரள் என்பது வெற்றியை உடைய, ஆற்றல் உடைய அப்படின்னு பொருள். மதிக்கும் திரள், பிறர் மதிக்கும்படியான ஆற்றலை உடைய. மற்றவர்கள் மதிக்கணும்னா ஒரு மனிதனிடம் என்ன இருக்க வேண்டும்? மாணிக்கவாசக பெருமான் கூட என்ன சொல்கிறார் என்றால், ஆற்றல் உடையவனை இந்த உலகம் மதிக்கிறது. என பணம் இருக்கிறவனை மதிக்கிறது, பதவி இருக்கிறவனை மதிக்கிறது. அதனால மதிக்கும் திரளுடைய என்று இங்கே ராவணனை குறிப்பிட குறிப்பிடுகிறார். ஆற்றலுடைய வல்லரக்கன், வலிய அரக்கனாகிய ராவணன், அவனுடைய தோள் நெறிய, அவனுடைய தோள்கள் நசுங்கும்படியாக, தோள் நெறியும்படியாக மிதிக்கும் திருவடி, அவனை மிதிக்கும் அந்த திருவடிகள், சிவபெருமானின் திருவடிகள். இங்கே சொல்லப்படுகிற கதை உங்களுக்கு ஏற்கனவே தெரிந்திருக்கும். ராவணன் கைலாய மலையை தன்னுடைய செருக்கினால் எடுத்து உயர தூக்கும் பொழுது இறைவன் சிவபெருமான் அவனை அழுத்துகிறார். அப்பொழுது அவனுடைய தோள்கள் நசுங்குகின்றன. அதன் பின்னர் அவரை வணங்கி அவன் வேண்டிக் கொள்ள அவர் அவனுக்கு அருள் புரிந்தார் என்பது கதை. அப்படி மிதிக்கும் திருவடி என் தலைமேல் வீற்றிருப்ப, அப்படிப்பட்ட பாதங்களை என்னுடைய தலைமேல் நான் கொண்டு விட்டேன் என்றால் வீற்றிருப்ப, கதிக்கும் பசு பாசம் அப்படின்னா கதிக்கும் என்றால் பெருகுகின்ற, பசு பாசம் ஒன்றுமிலும். பசு பாசம் அப்படின்னா இது மூன்றாக சொல்லப்படும். பதி பசு பாசம் அப்படின்னு. பதி என்பது இறைவனை குறிக்குது, பசு என்பது உயிர்களை, பாசம் என்பது தலைகளை. தலைகளை விலக்கிய பின் உயிர்கள் இறைவனை அடையும். அதுதான் பதி பசு பாசம் என்று. அவை ஒன்றும் இலோம், அவை எதுவுமே இல்லாமல் போய்விடக்கூடிய ஆற்றல் மிகுந்தவன் இறைவன் அப்படின்னு சொல்றாரு. இங்கே ராவணனின் செருக்கை அடக்குவதற்கு அவனை அவர் அழுத்தியதனால், அவன் திருவடிகளால் அழுத்தியதனால் அவனுடைய ஆணவம் அழிந்தது. அதே போல என்னுடைய ஆணவத்தையும் இறைவனுடைய திருவடிகளை நான் என் தலைமேல் சூடிக்கொண்டால் அழித்து விடுவான். அழித்ததனால் எனக்கு என்ன கிடைக்கும்? பேரின்பம் கிடைக்கும் அப்படிங்கிறாரு. பசு பாசம் என்ற தலைகளெல்லாம் விலக்கி என கழித்து அப்படின்னா மனம் மகிழ்ச்சி கொண்டு, கழித்துன்னு மனம் மகிழ்ச்சி கொண்டு, கதிர்க்கும் குலாத்தில்லை ஆர்ப்பரித்து ஆடுகின்ற இறைவன் என்ன செய்கின்றான்? இங்கே இறைவனும் உயிர்களும் ஒத்த தன்மையதாக இருக்கின்றது. இறைவனுடைய திருவடிகளை தலையிலே சூடிக்கொண்டு கொள்வதால் அவருக்கு ஆணவம் நீங்குகிறது, ஆனந்தம் பெருகுகின்றது. அதனால் உயிர்கள் கழிக்கின்றன. இறைவனும் உயிர்களின் கழிப்பு அவனுடைய கழிப்பே என்று அவனும் கழித்து ஆனந்த நடனம் ஆடுகின்ற அந்த தில்லை விளங்குகின்ற தில்லை ஆண்டவனின் திருவடிகளை நான் பற்றி கொண்டேன் அல்லவா, அதனால் ஆர்ப்பரித்து நடனமாடுகின்ற அப்படின்னு சொல்றாரு. ஆண்டவனின் திருவடிகளை நான் பற்றி கொண்டேன் அப்படிங்கிறாரு. அடுத்த பாடலை நாம பார்க்கலாம்.
இடக்குங் கருமுருட்டு ஏனம் பின் கானகத்தே நடக்குந் திருவடி என் தலைமேல் நட்டமையால் கடக்குந்திரல் ஐவர் கண்டகர்த்தம் வல்லரட்டை அடக்குங் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. இடக்குங் அப்படின்னா தோண்டுகின்ற, பூமியை தோண்டுகின்ற, இங்கே வராகத்தை பற்றி சொல்ல வராரு. பூமியை தோன்றுகின்ற பன்றி இயல்புடைய கரு முருட்டு ஏனம் அப்படின்னா கரிய நிறமுடைய முரட்டு பன்றி, கருமுருட்டு ஏனம் அப்படிங்கிறாரு. அதன் பின் கானகத்தே, அதற்கு பின்னால் காட்டிலே நடக்கும் திருவடி, நடந்து சென்ற இறைவனின் திருவடி, சிவபெருமானின் திருவடி. இங்கே என்ன கதை சொல்லப்படுகிறது அப்படின்னா, அர்ஜுனன் பாசுபதாஸ்திரம் மகாபாரதத்தில் வருது. பாசுபதாஸ்திரம் பெறுவதற்காக சிவபெருமானை குறித்து தவம் செய்கிறான். அப்படி தவம் செய்யும் பொழுது அவனுடைய தவத்துக்கு பல பேர் இடையூறு செய்கிறாங்க. இந்திரன் முதலானவர்கள் கூட அவனுக்கு இடையூறு செய்ய முயற்சி செய்கிறாங்க. அப்பொழுது அது பலிக்கவில்லை. அவன் தன் சிவபெருமான் மீது பக்தி கொண்டு தவம் செய்து கொண்டிருக்கிறான். மூகாசுரன் என்பவன் இவனை அழிக்க வருகிறான் அர்ஜுனனை. அவனிடமிருந்து, அந்த அர அசுரனிடமிருந்து இவனை காப்பாற்ற அவர் பன்றி உருவத்தில் வந்த அந்த அசுரன் பின்னால இறைவன் நடந்து அவனுக்கு அர்ஜுனனை காப்பாற்றினார். அதனால் கானகத்தே அந்த பன்றியின் பின்னே நடக்கும் திருவடி அப்படின்னு சொல்லிட்டு அதை என் தலைமேல் நட்டமையால், என்னுடைய தலைமேல் நான் அவர் நாட்டிய காரணத்தினால் கடக்கும் திரள் ஐவர் அப்படின்னா வெற்றி கொள்ளும் ஆற்றல். கடக்கும் திரள் என்பது வெற்றி கொள்ளும் ஆற்றல். ஐவர் அப்படின்னு சொல்லப்படுகிறது யாருன்னா மெய்வாய், கண்மூக்கு, செவி என்கிற ஐம்புலன்கள். இந்த ஐம்புலன்களும் ஒருவனை தவறான வழிக்கு இழுத்து செல் செல்லாமல் அதை கடக்கும் திரள் எனக்கு ஏற்பட்டது அப்படிங்கிறாரு. கண்டகர்த்தம் வல்லரட்டை, அந்த ஐந்து புலன்களால் ஏற்படக்கூடிய துன்பம், அதனால அவர்களை கண்டகர், கொடியவர்கள் அப்படின்னு சொல்றாரு. கண்டகர்த்தம் வல்லரட்டை அப்படின்னா வலிய சேட்டைகளை உடைய அந்த ஐந்து புலன்களையும் வெல்லும் திறன் எனக்கு ஏற்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு அடக்கும், அதை அடக்கும் ஆற்றல் மிக்க அடியேன் ஆண்டவனை பற்றி கொண்டேன் அல்லவா, தில்லை அம்பலத்திலே உரைகின்ற இறைவனின் திருவடிகளை நான் பற்றி கொண்டேன் அல்லவா அப்படிங்கிறாரு. இங்கே அந்த அசுரனை அழிக்கும் ஆற்றல் உடைய சிவபெருமானுடைய திருவடிகளை நான் பற்றி கொண்ட காரணத்தினால் எனக்கு ஐம்புலன்களையும் வெல்லும் ஆற்றல் வந்தது அப்படிங்கிறாரு. அடுத்த பாட்டை நம்ம பார்க்கலாம். பாழ்செய் விழாவி பயனிலியாய் கிடப்பேற்கு கீழ்ச்செய் தவத்தார் கிளியீடு நேர்பட்டு தாழ் செய்ய தாமரை சைவனுக்கென் புன்தலையால் ஆட்செய் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. பாழ்ச்செய் அப்படின்னா விளையாத வயல், களர் நிலம் அப்படின்னு சொல்ற விளையாத ஒரு வயல்.
அந்த வயலை விழாவி அப்படின்னா உழுது, பயனிலியால் கிடப்பேற்கு, அதனால் எந்த பயனும் பெறாமல் கிடக்கிற எனக்கு. யாராவது களர் நிலத்தில் உழுவார்களா? ஏன்னா அப்படி நான் உழுது கொண்டிருந்தேன், பாழான ஒரு நிலத்தை நான் உழுது கொண்டிருந்தேன், அதனால் எனக்கு பயனேதும் கிட்டாமல் இருந்தது. பயனிலியாய் கிடப்பேற்கு கீழ்ச்செய் தவத்தால், போன பிறவியில், கீழ்ச்செய் என்பது போன பிறவியை குறிக்குது. அந்த போன பிறவியில் நான் செய்த தவத்தால் கிளியீடு நேர்பட்டு, கிளியீடு அப்படின்னா இங்கே புதையல் அப்படின்னு குறிக்குது, பொன்முடிப்பு அப்படின்னு பொருள். கிளியீடு நேர்பட்டு, அதாவது ஒரு நிலத்தை விளைய வைக்க முடியாத ஒரு வயலிலே உழுது பார்க்குறான், பயனில்லை, ஆனால் அவனுக்கு புதையல் கிடைக்கிறது, ஒரு பொன்முடிப்பு கிடைக்கிறது. அப்படி நேர்பட்டு தாழ் செய்ய தாமரை சைவனுக்கு, சிவந்த தாமரை மலர் போன்ற பாதங்களை உடைய சிவனுக்கு, சைவனுக்கு, என் புன் தலையால், என்னுடைய அற்பமான தலையால் ஆட்சை பணி செய்யக்கூடிய அருள் அதனால் கிடைத்ததாம். குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே, எதனால் கிடைத்தது என்றால் விளங்குகின்ற தில்லை அம்பலத்திலே ஆடுகின்ற சிவபெருமானின் திருவடிகளை நான் பற்றி கொண்டேன் அல்லவா, அதனால் எனக்கு கிளியீடு போல புதையல் போல அவன் அருள் கிடைத்தது அப்படின்றாரு. பத்தாவது பாட்டை நாம பார்க்கலாம். கொம்மை வரிமுலை கொம்பனையாள் கூரனுக்கு, செம்மை மனத்தால் திருப்பணிகள் செய்வேனுக்கு, இம்மை தரும் பயன் இத்தனையும் ஈங்கொழிக்கும் அம்மை குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. இங்கே கொம்மை வரிமுலை கொம்பனையாள் கூரனுக்கு, பூங்கொடி போன்ற உமையாளுடைய உமையவளுடைய பாகனாக விளங்குகின்ற சிவபெருமானுக்கு செம்மை மனத்தால் திருப்பணிகள் செய்வேனுக்கு. செம்மை மனம் அப்படின்னா அன்புடைய அருளுடைய மனம் அப்படின்னு பொருள். இந்த இடத்துல அந்த பொருள் வருகிறது. செம்மை மனத்தால் திருப்பணிகள் செய்வேனுக்கு, திருப்பணிகள் செய்து கொண்டிருக்கிறவனுக்கு இம்மை தரும் பயன், இந்த உலகத்திலே கிடைக்கக்கூடிய பயன்கள் இத்தனையும் ஈங்கொழிக்கும், இந்த உலகத்திலேயே அளிக்கக்கூடிய சக்தி படைத்தவன் அவன். அம்மை அப்படின்னா தாய் போன்றவன். குலாத்தில்லை ஆண்டானே கொண்டன்றே, தாய் போன்ற அந்த சிவபெருமான் விளங்குகின்ற தில்லை அம்பலத்திலே ஆடுகின்ற சிவபெருமானின் திருவடிகளை நான் பற்றி கொண்ட காரணத்தினால் இந்த பிறவியின் பாவங்கள் எல்லாம் தீர்ந்துவிட்டது அப்படின்னு சொல்றாரு. போன பிறவி மட்டுமல்ல, இந்த பிறவி பாவங்களும் நீங்கிவிடும் அப்படின்னு சொல்றாரு. இங்கே kulapathu என்கிற பத்து பாடல்களை மாணிக்கவாசக பெருமான் அருளி செய்த, தில்லையில் அருளி செய்த பத்து பாடல்களை நாம் பார்த்தோம். திருச்சிற்றம்பலம். நாம் மேலும் தமிழோடு பயணம் செய்யலாம். வணக்கம், நன்றி, ராஜி.